நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று தேவ பிள்ளைகளின் வாழ்க்கையில் தேவ தூதர்களின் பங்கை குறித்து நான் பேச விரும்புகிறேன். இயேசு பூமியில் நடந்த போது சதுசேயர்கள் என்ற ஒரு கூட்டம் இருந்தது. சாதோக்கின் வம்சத்திலிருந்து வந்தவர்கள். உயிர்த்தெழுதலையும் தேவ தூதர்களையும் பற்றி அவர்கள் எப்போதும் நம்பவில்லை. அதனால் இந்த இரண்டை குறித்து இயேசுவிடம் கேள்வி கேட்க விரும்பினர். கர்த்தருடைய பிள்ளைகள் தனது அண்டை வீட்டாரிடமிருந்தோ உடன் சகோதரரிடமிருந்து உதவி பெற முடியாத போது அவர்களுக்கு உதவ கர்த்தர் ஒரு தூதரை அனுப்புகிறார். பழைய ஏற்பாட்டில் ஒன்னு ராஜாக்கள் பத்தொன்பதாவது அதிகாரம் வசனம் நான்கு ஐந்தில் எலியாவின் வாழ்க்கையில் அதை நாம் காணலாம். அவன் வனாந்தரத்தில் ஒரு நாள் பிரயாணம் போய் ஒரு சூறை செடியின் கீழ் உட்கார்ந்து தான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி ஒரு சூறை செடியின் கீழ் படுத்துக்கொண்டு நித்திரை பண்ணினான். அப்பொழுது ஒரு தூதன் அவனை தட்டி எழுப்பி, எழுந்திரு, போஜனம் பண்ணு என்றான். நம் வாழ்வில் சில சமயங்களில் போதும் போதும் என்று கர்த்தரிடம் சொல்லும் நிலைக்கு நாம் வந்து விடுகிறோம். எலியாவின் நிலையும் அதுதான். ஆனால் கர்த்தர் அவனுடைய ஜெபத்தை கேட்கவில்லை. சூறை செடியின் கீழ் நித்திரை பண்ணி கொண்டிருந்த அவனை ஒரு தூதன் தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு என்றான் என்று வேதம் சொல்லுகிறது. பேதுரு சிறையில் அடைக்கப்பட்ட போது அங்கு ஏராளமான காவலர்கள் இருந்தனர். அநேக வாசல்கள் இருந்தன. மனிதனோடு தொடர்பு கொள்ள வசதி இல்லாததால் பேதுருவை சிறையிலிருந்து விடுவிக்க கர்த்தர் ஒரு தேவதூதனை அனுப்பினார். அவற்றையெல்லாம் நாம் நன்கு அறிந்திருக்கிறோம். சங்கீதம் நூற்றி நாலில் நாம் வாசிக்கிறபடி தேவ தூதர்கள் ஊழியக்காரர்களாக கருதப்படுகிறார்கள். இயேசு நாற்பது நாள் உபவாசம் இருக்கவும் ஜெபிக்கவும் சோதனைக்குட்படவும் மலைக்கு சென்று அந்த நேரம் முடிந்த பிறகு பிசாசு அவரை சோதிக்க வந்தான். அவன் அவரை உணவிலும் விசுவாசத்திலும் உண்மைத்தன்மையிலும் சோதித்தான் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு இந்த சோதனைகளை கடந்து சென்ற போது பிசாசு அவரை விட்டு பிரிந்து சென்று தேவ தூதர்கள் வந்து அவருக்கு பணிவிடை செய்தனர். ஒரு தேவதூதன் அல்ல, தேவ தூதர்கள் வந்து அவருக்கு பணிவிடை செய்தார்கள்.
பின்னர் இயேசு கெத்செமனேயில் கர்த்தரை தேடுகிறார். அப்பொழுது அவர், என் ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவாக துக்கம் கொண்டிருக்கிறது, நீங்கள் இங்கே தங்கி என்னோடே கூட விழித்திருங்கள் என்று தன்னுடைய சீஷர்களிடம் சொல்லுகிறார் என்று மத்தேயு இருபத்தி ஆறு முப்பத்தெட்டாவது வசனம் எழுதப்பட்டிருக்கிறது. உண்மையில் இங்கு இயேசு தனது சீஷர்களான பேதுரு, யாக்கோபு மற்றும் யோவானிடம், நீங்கள் ஏன் எனக்காக ஜெபிக்க கூடாது என்று கேட்டிருக்கிறார். ஆனால் இந்த மூன்று மனிதர்களும் நள்ளிரவில் ஜெபிக்க முடியாமல் தூங்கி விட்டனர். அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு தூதன் தோன்றி அவரை பலப்படுத்தினான் என்று லூக்கா இருபத்தி இரண்டாவது அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம் கூறுகிறது. எனவே மனிதன் உதவிக்கு வர முடியாத நிலையில் கர்த்தர் எப்படி ஒரு தேவதூதனை அனுப்புகிறார் என்பதை நாம் இந்த சம்பவங்களில் நாம் பார்க்கிறோம். கடைசியாக ரோம நூற்றுக்கு அதிபதியாகிய கொர்னேலியுவின் வாழ்க்கையை காணலாம். அவன் தேவ பக்தியுள்ளவனாக இருந்தான். கர்த்தர் இந்த மனிதன் மீது அவ்வளவு பிரியமாயிருந்தார். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தவனாயிருந்தாலும் அவன் இயேசு கிறிஸ்துவை அறியவில்லை. எனவே பேதுருவுடன் அவனை இணைக்க கர்த்தர் ஒரு தூதனை அனுப்புகிறார். தேவ தூதர்கள் பணிவிடை ஆவிகளாய் இருக்கின்றன. நம் வாழ்விலும் தேவ தூதர்களிடமிருந்து உதவிகளை பெறலாம். கர்த்தர் உன்னை ஒருபோதும் தனியே விடுவதில்லை. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. சாத்தியமற்ற விஷயங்கள் அவருக்கு சாத்தியமாகும். தேவதூதர்கள் எப்போதும் அவரது உத்தரவிற்காக காத்திருக்கிறார்கள் என்று நாம் அறிந்திருக்கிறோம். இன்றும் கர்த்தர் உங்களுக்கும் தேவதூதர்கள் பணிவிடை செய்யும்படி கிருபை அளிப்பாராக. ஆமேன்.